வணக்கம், Dana Selvi. ஏலகிரி மலையில் இருக்க ஒரு ரெசார்ட்டு தங்கக்கோட்டைன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் தங்கியிருந்தோங்க. ஆனால் உள்ளே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான விஷயங்கள் இருந்தது. பா ரெண்டு நாளே பத்தலை. நாங்கள் ஏலகிரி மலையில் வெளியே போய் போகவே இல்லை. இந்த ரெசார்ட்குள்ளேயே தங்கக்கோட்டைக்குள்ளேயே இருந்துட்டோம். வாங்களேன் பார்க்கலாமா?
நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்ச உடனே எவ்வளோ அழகான காட்சிகள் பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா ரசிக்க வேண்டிய இடம்தான். ஆனால் வர்ற வழி தான் கொஞ்சம் உள்ளே இருக்குது. இதெல்லாம் தங்குற ரூம்ஸு. ரெசார்ட்டில் நிறைய விதமான தங்குற இடங்கள் இருக்குது. நாங்கள் வந்து நந்தவனம் என்ற இடத்துல தங்கியிருக்கோம்.
இல்லை இல்லை, போங்க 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 போங்க, நீங்கள் அது மட்டும் போங்க.
எவ்வளோ போக முடியுதோ போங்க.
ஆ, இங்கே.
இது ரிசப்ஷன் ஏரியா. இங்கேயே உட்காந்து விளையாடுறதா இருந்தாலும் விளையாடலாம். ரூமுக்குள்ளே போகலாம் வாங்க. வாசல் படி பார்த்தீங்களா எவ்வளோ அழகான.
ஜன்னல் எல்லாம் பாருங்கள், பழைய காலத்து செட்டிநாடு வீடுங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி மர டோரெல்லாம் போட்டு தரையெல்லாம் பாருங்கள், என்ன டைல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்களேன். ஏசி இருக்குது, டபுள் காட் பெட்டு. ரூமு ரொம்ப பெருசு இல்லை, நார்மலாக இருக்குது. நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டு கேட்டோம், அதில் எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டு போட்டிருக்காங்க. இது பாத்ரூம். பாத்ரூம் நல்லா பெருசாக இருக்குங்க, பெரிய பாத்ரூம். இதுதாங்க நான் தங்கியிருந்த நந்தவனத்தை நான் தங்கியிருந்த ரூம், ரெசார்ட் ரூமு. மாடல் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஊஞ்சல் இருக்குது. இங்கே பாரு உட்கார்றதுக்கு திண்ணை மாதிரி, நல்லா திண்ணை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம எதிர்க்கவே வந்து உட்காரலாம், கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கலாம்.
நிறைய கல்லுலேயே டேபிள் மாதிரி வச்சு அதில் நிறைய விளையாடுறதுக்கு தாயம், பல்லாங்குழி அது மாதிரி நிறைய போட்டிருந்தாங்கங்க.
இது அந்தப்புறம்னு சொல்லிட்டு இந்த ரூமெல்லாம் வந்து அந்தப்புறம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு இடம் பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா இது தங்க கோட்டை இல்லையா, அதால் அரசிய அரசர்கள் வந்து தங்குறது மாதிரி பாருங்க அந்தப்புறம்.
வந்த உடனே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போது இனிய அழகான காட்சிகளுக்கான மாலை உலா போயிட்டு வரலாமா? வாங்க.